வணக்கம், PM Modiji, UTI Murugan பேசுகிறேன். இது முக்கியமான பதிவு. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் இந்த ஐயருங்க பூரா தேச துரோகம் பண்ணிட்டான். என்னன்னு கேட்டால், நம்ம ஆதி காலத்தில் 5 பிரகாரம் வச்சு கொடுத்தாங்க, நம்மளை வச்சு கொடுத்துருக்காங்க. 5 பிரகாரம் சுற்றி வர்றது, 5 பிரகாரம் பஸ்ஸு போகிறதோட சேர்த்து. இவன் என்ன பண்ணிட்டான், தேச துரோகம் பண்ணி ஒரு பிரகாரத்தை அழிச்சிட்டான். நாடு வந்து முன்னேறிடக்கூடாது அப்படிங்கிறதுனால இவன் அழிச்சிட்டான். மக்கள் எல்லாம், பொதுமக்கள் எல்லாம் இதை வந்து கோயிலை வந்து பார்க்கணும், நீங்கள் ஆதரவு தரணும், சப்போர்ட் தரணும், சரியா? இவனை இதுக்கு மேலே நம்ம விட்டுட்டு இருந்தோம்னா சரி வராது. 16 வருஷத்துக்கு ஒரே ஒரு ஐயரு கூட அந்த கோயில் நடராஜர் கோயிலில் இருக்கக்கூடாது. இந்த மக்கள் எல்லாமே நீங்கள் குரல் கொடுக்கணும். இப்போ வந்து என்னன்னு கேட்டால், 4வது பிரகாரத்தை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ கண்டுபிடிச்சி ஒரு ரூபா செலவு இல்லாமல் மக்களை வேணால் நிதி கொடுக்கலாம். அரசாங்கத்திட்ட பணம் கிடையாது, மாநில அரசுக்கிட்டே இதை வந்து இது பண்ண வேணாம். யூடிஐ முருகனா என்னை நம்பி பொறுப்பு கொடுத்துருக்காரு. ஒரு ரூபா செலவு இல்லாமல் இதை வந்து இது பண்ணுறோம். இந்த கோயில் என்னமோ நீங்கள் வந்து வரவங்கெல்லாம் சுற்றி பார்க்கணும். 4வது பிரகாரம் எங்கே இருக்குது, 4வது பிரகாரம் எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கணும், நீங்கள் பார்க்கணும், ஆதரவு கொடுக்கணும். இது சுப்ரீம் கோர்ட்டுக்கும் என்ன சொல்ல வரேன், ஐயா நீ ஹைகோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு, மேல் கோர்ட்டு, நீதிபதிகளுக்கு, காவல்துறைக்கு, ஆர்மிக்கு எல்லாருக்கும் சொல்கிறேன், பிஎம்முக்கும் ஜனாதிபதி மேடத்துக்கும் சொல்கிறேன். மேடம், இந்த நடராஜர் கோயிலில் பெரிய சதி பண்ணிட்டாங்க ஆரம்பத்துலேருந்து. நம்ம நாடு வளரக்கூடாது அப்படிங்கிற ஒரு தேச துரோகம் பண்ணிட்டான். முக்கியமான அதில் வந்து அவன் மாட்டிருக்கான் மொத்த பேரும். நான் ஒரே ஒரு கோரிக்கை என்ன வைக்கிறேன்னா, நான் அந்த ப்ராஜெக்டை ஆரம்பிப்பேன் ஒரு மாதத்துலேயோ இன்னும் 2 மாதத்துலேயோ ஆரம்பிக்கும் போது ஒரு ஐயர் கூட, மொத்த ஐயர் கூட இருக்கக்கூடாது. அவன் பூரா எல்லாம் ஒன்று ஜெயிலுக்கு போயிடணும், இவன் ஊரை விட்டு ஓடி போடணும், 2 வேலை செய்யணும். இது சத்தியம், இது உண்மை இது. ஏன்னா அவன் என்ன செஞ்சிருக்கான்னா, இந்த 4வது பிரகாரத்தை அழிச்சா அவனுக்கு வந்து காசு இல்லாமல் அந்த இடம் கிடைச்சிடுது. எப்படி இப்படி காசு எல்லாம் அது வாங்கணும்னா 10,000 ரூபா ஒரு சதுர அடி இடம். அந்த இடம் 4 வீதியில் வாங்கினா ஒரு சதுர அடி இடம் 10,000 குறைஞ்சபட்சம், அதிகபட்சம் 20,000 ஒரு சதுர அடி இடம். இந்த இடத்த, பெரிய இடத்த இந்த ஆக்கிரமிப்பு பண்ணிட்டான். ரெண்டாவது, இந்த ரோடு இருந்தால் சுற்றுலாத்தலம் ஆகிடும், நமக்கு காசு வராது, எப்படி அரசாங்கத்துக்கு போயிடும் அப்படிங்கிற நல்ல மூளை பிளான் பண்ணி அவனுக்குள்ள மீட்டிங் போட்டு இவனை என்ன பண்ணிட்டான்னா பிரகாரத்தை அழிச்சிட்டான். அந்த பிரகாரத்தை அழிச்சா என்ன ஆயிடுச்சு, நல்லா கேட்டுங்க, தெரியாதவங்க கூட இந்த பாமர மக்களும் நீங்கள் கேளுங்க. ஒரு வீட்டுக்கு 5 படி கட்டு வைப்பீங்களா, 4 படி கட்டு வச்சு கட்டுவீங்களா? 4 நாசமாக போயிடும். 4க்கு நானே 4வது படிச்சேன் தான், 4 ரொம்ப நாசமாக போயிடும். இவன் என்ன பண்ணிட்டான், அந்த 5 படிக்கட்டு, அந்த 5 பிரகாரங்கிறது 5 படிக்கட்டை ஒன்று அழிச்சிட்டான். என்னத்துக்கு அழிச்சிருக்கான் இவன்? ஒரு சதுரடி 10,000 கொடுத்து வாங்குற இடத்த ஃப்ரீயாக எடுத்துக்கிட்டான்.
இன்னொன்று என்ன பண்ணிட்டான், இதை அழிச்சிட்டா நாடு அப்படியே பிச்சைக்கார நாடாக இருக்கும், இவன் மட்டும் வசதியாயிடலாம். ஆனால் ஒன்று, அதை அழிச்சாதான் இவன் கேட்குற காசை மக்கள் கொடுப்பாங்க. ஆனால் இதை தூக்கிட்டா இவன் ஓடிடுவான் வெளியில். இந்தியா வந்து வல்லரசாகும். பிரதமர் 5 முறை பிரதமர் ஆவார். அவர் சாவர வரைக்கும் பதவியில் பிரதமர் இருப்பார். யூடியூப் முருகன் சொல்கிறேன். எப்படி இந்த பிரதமர் இன்னும் 2 முறை அவர் இருப்பார். யூடிஎம் முருகனும் அவரும் சேர்ந்து இது பண்ணுறோம். ராங்கி பிரதமர் போட்டுட்டு இருக்காரு, ஆளை வச்சு போடுறாரு. இதை வந்து பொதுமக்கள் ஆதரவு கொடுக்கணும், அரசியல் ஆக்கிடக்கூடாது. அரசியலுக்கு அப்பாற்பட்டது இது. அண்ணா திருமாவளவன் அண்ணனுக்கும் சொல்கிறேன், அண்ணா நீங்கள் வேடிக்கை மட்டும் பாருங்கள் என்ன நடக்குதுன்னு. மிஸ்யூஸ்லாம் கிடையாதுண்ணே. இவன் பூரா எல்லாத்தையும் அழிச்சு எடுத்துட்டானே. அந்த இடத்துல வந்து இது உங்கள்கிட்ட யார்ட்டையுமே பணம் கிடையாது, கேட்கல. இது ஃபுல்லாக எனக்கு யூடிஎம் முருகனுக்கு கொடுத்த ப்ராஜெக்ட்டு நானே எடுத்து நடத்துகிறேன். நீங்கள் ஆதரவு கொடுங்க. எல்லாரும் தூக்கி உள்ளே போகிறோம், ஒத்தாயிரம் கூட இருக்கக்கூடாது. நானே திருமாவளவனே எந்த ஜாதிக்காரங்களாக இருந்தாலும் சரிண்ணே, இனி 16 வருஷத்துக்கு ஒரே ஒரு ஐயர் கூட நடராஜர் கோயிலில் பூஜை பண்ணக்கூடாது. அவன் 20 வருஷத்துக்கு கணக்கு ஒன்று இவன் விட்டுட்டு ஓடிடணும். அவன் எங்கே வேணாலும் போட்டுனேன். கோர்ட்டு நல்லா புரிஞ்சுங்க, இவன் பெரிய தேச துரோகம் பண்ணியிருக்கான். இவனுக்கு பயங்கர ஆயுள் தண்டனை எல்லாருக்கும் கொடுக்கணும். அந்த குடும்பம் குட்டி கிட்டி எல்லாம் எதுவுமே பாவம் பண்ணியுமே பார்க்கக்கூடாது. ஒரு வீட்டு ஒரு படிக்கட்டே அழிச்சிருக்கான். ஒரு இதே அழித்து அவன் வந்து மூளை யூஸ் பண்ணி நம்மளை யாருமே கேட்க மாட்டாங்க, நம்ம உயர்ந்த ஆளெல்லாம் அவன் கையில் போட்டுக்கிட்டோம், நம்ம வந்து என்ன வேணாலும் செய்யலாங்கிற ஒரு இதில் பண்ணிட்டான். பிரதமர் கூப்பிட்டு சொல்கிறார், இப்படி பண்ணிட்டான், என்ன இது என்ன செய்யறதுன்றாரு. எனக்கு ஹிந்தி தெரியல, ஒரு ஆள் மூலியமாக சொல்லி இது பண்ணி சொன்னதுனால. ஏன்னா நீங்கள் இவன் திடீர்னு 2 பேர் சேர்த்துட்டான் கத்துட்டான், அவன் 100 பேர் சேர்த்தாலும் சரி தூக்கி அவனை வந்து அனாதை பணமாக தான் போடணுமே தவிர மத்திய அரசோ மாநில அரசோ அவன் போர் போட்டு காசு ஒத்த ரூபா கொடுக்கக்கூடாது. மேடத்துக்கு கேட்குறேன் நான், ஜனாதிபதி மேடத்துக்கு, மேடம் இவன் பெரிய தேச துரோகம் பண்ணிட்டான் இவனை அந்த அதெல்லாம் நம்ம சொன்னோம்னா நமக்கு தான் செலவு, நம்மளை காரி துப்பு வெளிநாடு. அதனால் இவனை சொல்ல வேணாம். இவனை 16 வருஷத்துக்கு ஒத்த ஐயர் கூட ஒரு பையன் கூட இருக்கக்கூடாது. அது உள்ள நடராஜா கோயில் உள்ள எல்லாரும் தூக்கி உள்ள போடுறோம். இந்த சாலையை எடுக்கிறோம். இவன்கிட்ட அவன் அந்த இடம் வேணும்னு கேட்டான்னா அவன் வந்துட்டு சதுரடிக்கு அவன் 20,000 ரூபா கொடுக்கணும் யூடிஎம் முருகன். இதை வந்து மத்திய அரசுகிட்டையும் நான் பணம் கேட்கல, மாநில அரசுகிட்டையும் கேட்கல, நானே செய்கிறேன். இது யூடிஎம் முருகன் சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி. பொதுமக்களுடைய சப்போர்ட் முக்கிய அவசியம். நீங்கள் எல்லாம் அந்த 4வது வீதி எல்லாம் வந்து தேடணும். நம்ம வரவங்களாம் 4வது வீதி எங்கே இருக்குது, 4வது வீதி எங்கே இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நன்றிம்மா.